இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலி முகத்திடல் கோட்டாகோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தின் போது அதனை தடுப்பதற்கு தவறியமை சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமையினூடாக போலீசார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு தெரிவித்து போராட்டக்காரர்கள் சிலர் தாக்கல் செய்த ஐந்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் இன்று உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, உயர் நீதிமன்ற நீதியரசர்களான ஷிரான் குணரத்ன மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. தாக்குதல் தொடர்பில் முப்பத்தி ஓரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக மிக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி சஜித் பண்டார தெரிவித்தார். அடையாளம் காணப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கு எதிராக எந்த சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளீர்கள் என பிரதம நீதியரசர் அரசு தரப்பு சட்டத்தரணியிடம் இதன்போது வினவினார். குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக பிரதம நீதியரசரின் கேள்விக்கு அரசு தரப்பு சட்டத்தரணி பதிலளித்திருந்தார். அடையாளம் காணப்பட்டுள்ள சந்தேக நபர்களில் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் அடங்குவதாகவும் அரசு தரப்பு சட்டத்தரணி மேலும் தெரிவித்தார். இந்த சம்பவம் நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் போலீசார் பொறுப்பின்றி செயற்பட்டமையால் துரதிருஷ்டவசமான சம்பவத்தை எதிர்கொள்ள நேரிட்டதாக மனுதாரர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி கூறினார். சம்பவம் நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் போராட்ட களத்தில் கணிசமான அளவு போலீசாரும் இருந்ததாகவும் நீர்த்தாரை பிரயோக வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அரசு தரப்பு சட்டத்தரணி தெரிவித்தார். எனினும் அவை சரியான முறையில் செயற்படுத்தப்படவில்லை எனவும் கடமைகளை புறக்கணித்தமை தொடர்பில் அப்போது சம்பவ இடத்தில் இருந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்படவுள்ளதாகவும் அரசு தரப்பு சட்டத்தரணி மேலும் குறிப்பிட்டார்.